பதிலடி சது பந்து சரவெடி அண்ணா பண்ணும் அதிரடி பாத்தி யாரு?
தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஆளுகின்ற திமுக அரசாங்கத்தை கண்டிக்கின்ற விதமாக இந்த கண்டன பொதுக்கூட்டம் இங்கே தொட்டியத்தில் நடைபெறுகிறது. இதுபோல தமிழ்நாடு முழுவதும் அனைத்து வருவாய் மாவட்டங்கள்லையும் நானே சென்று இந்த ஆட்சியாளர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை இருக்கின்ற 8 மாதங்களுக்குள் நிறைவேற்ற வேண்டும் என்று அவர்களை நிறைவேற்றாததற்கு 4 ஆண்டுகளாக நிறைவேற்றாததற்கு கண்டனம் தெரிவித்து இந்த கூட்டங்கள் தொடரும்.
இந்த ஆட்சி குறித்து உங்களுடைய கருத்து?
இது மக்கள் விரும்பாத ஆட்சியாக திமுக திருந்தாது என்பதை தெரிந்து மக்கள் இன்றைக்கு மிகவும் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். அதனாலதான் இங்க பொதுக்கூட்டங்களுக்கு இங்க பேனர்ல கூட காவல்துறையை வச்சு ஒவ்வொரு பேனரையும் கண்டனங்கிற வார்த்தையை மேடை முதற்கொண்டு ஒட்டியிருக்காங்கன்னா அவர்கள் எந்த மனநிலையிலே ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள் என்பது தெரியப்படுத்துகிறது.
சார், நீங்க திமுக வாக்குறுதிகளை நிறைவேற்றலன்னு பொதுக்கூட்டங்கள் நடத்தி நாங்கள் அதை மக்கள் முன்னாடி கொண்டு போவோங்கிறாங்க. சில தினங்களுக்கு முன்பு அதிமுகவினர் வந்து ஒரு யாகம் நடத்தியிருக்காங்க, அதிமுக ஆட்சியில அமையணும் அப்படின்னு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது ஆளுங்கட்சியை மக்கள் விரோத போக்க உங்களை போன்று இங்க இருக்கிற அனைத்து மக்களுக்கும் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டன பொதுக்கூட்டம் நடக்கிறோம். இதுல யாகம் நடத்துறதை பத்தி நான் என்ன சொல்றது, அவர்களுடைய நம்பிக்கை, ஒரு விருப்பம்.
அதிமுக வந்து ஒன்றிணையும், amit shah தலைமையில ஒன்றிணையும் சொல்லி இப்ப பேசிருக்கீங்க.
இல்ல ஒன்றிணைன்னு சொல்லல, அம்மாவின் நான் கரெக்டா சொன்னேன். அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒரே குடையின் கீழ் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்திருக்கோம்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர எல்லாம் ஒன்றிணைங்கிற வார்த்தையை சொல்லல. ஒரே கூட்டணியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில இன்றைக்கு வெளியில் சென்ற அதிமுக வந்திருக்குன்னு தான் சொன்னேன். நீங்களா வார்த்தைகளை உங்க இஷ்டத்துக்கு போட்டுக்காதீங்க.
இல்ல இல்ல அப்படி
இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் modi அவர்களுக்கு ஆதரவாக மீண்டும் அவர் மூன்றாவது முறையாக பிரதமராக வேண்டும் என்பதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தது. அன்றைக்கு வெளியிலே இருந்த அதிமுகவும் இன்றைக்கு உள்துறை அமைச்சர் மாண்புமிகு amit shah அவர்களின் முயற்சியால் இங்கே எங்கள் கூட்டணியிலே வந்திருப்பதன் மூலம் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்திருக்கிறோம். அப்படிதான் நான் சொன்னேன். ஓர் அணியில் வந்திருக்கிறார்கள், எங்கள் அணிக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். இது போன்ற இது மாத்திரமல்ல, இன்னும் எந்தெந்த கட்சிகள் எல்லாம் திமுக என்கிற தீய சக்தியின் ஆட்சி ஒழிய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த கட்சிகள் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்றும் உங்கள் மூலம் இந்த கோரிக்கையை வைக்கிறேன்.
எத்தனை தொகுதி
முதல் தொடர்ந்து சிக்கலா இருக்கு சார்.
ஆமா
அது இப்ப மழை வேற வரப்போகுது, ஸ்டோம் அறிவிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்கு என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும்?
அவங்க இவர் முதலமைச்சர் கேட்டா நானும் டெல்டாக்காரன்கிறாரு. ஆனா டெல்டா மக்களின் பிரச்சனையே நெல் விளை வைக்கிறதுக்கு தண்ணி வரணும். அப்படியே தண்ணி வந்து நெல் விளைஞ்சாலும் அதை வந்து கொள்முதல் செய்யறதுக்கு பாதுகாப்பான இடங்கள் தேவை. எல்லா விதத்திலும் இந்த ஆட்சியாளர்கள் ஒரு சுணக்கம் காட்டுவதால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த ஆட்சியில் இதுக்கு இன்னும் தீர்வு கிடைக்க போவதில்லை. 26 மே மாதத்திற்கு பிறகு எங்கள் கூட்டணி ஆட்சி வந்த பிறகு விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கின்ற அனைத்து நடவடிக்கைகளையும் உறுதியாக நாங்கள் எடுப்போம்.
எத்தனை சீட்டு ஜெயிப்பீங்கன்னு தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான அசல்.
அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி இவங்க மாதிரி நாங்கள் கதெல்லாம் விட முடியாது, ஜோசியம் சொல்ல முடியாது. தீய சக்தி என்று புரட்சித் தலைவரால் அடையாளம் காட்டப்பட்ட திமுகவின் மக்கள் விரோத ஆட்சியை, மக்கள் விரும்பாத ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து எங்கள் கூட்டணி உறுதியாக பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று உறுதியாக ஆட்சி அமைக்கும்.
சார், நகைக்கடன்ல புது விதிமுறைகள் அறிவிச்சிருக்காங்க
அதை மத்திய அரசாங்கம் அது ஏழை எளிய மக்களுக்கு, இன்னும் பரம்பரையா நகை வைத்திருப்பவர்களுக்கு ரிசிப்ட்லாம் இருக்காது. அதனால அது ரிசர்வ் பேங்க் ரூல்ஸை மறுபரிசீலனை செய்து பழைய நிலைமையை தொடர வேண்டும் என்று எல்லோரும் கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
சார். கிராமங்கள்ல நம்மளுடைய கட்சியை இது மேம்படுத்துறதுக்கு என்ன கிராமங்கள்ல கட்சியை மேம்படுத்துறதுக்கு என்ன நடவடிக்கை?
கிராமத்தில் எங்க கட்சி எல்லா கிராமங்கள்லயும் எங்க கட்சிக்கு அமைப்பு இருக்கு. எல்லா மற்ற 75 ஆண்டு கட்சி 50 ஆண்டு கட்சிக்கு இணையாக கட்டமைப்பு இருக்கிறது. அதை இன்னும் வலுப்படுத்தி வருகிறோம்.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.